கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நாம் எதிர்கொள்ளுகிற பல தரப்பட்ட சூழல்கள், நாம் சந்திக்க வேண்டிய பல தரப்பட்ட மனிதர்கள், இது எல்லாவற்றிலும் சுய பலத்தில் அல்ல, தேவ பலத்தில்.
இது ஏன் எனக்கு நடந்ததென்றிருந்தேன், நீரும் என்னை மறந்தீரென்று நினைத்தேன். இது ஏன் எனக்கு நடந்ததென்றிருந்தேன், நீரும் என்னை மறந்தீரென்று நினைத்தேன்.
இந்த வசனம் சொல்லுகிறது, அவர் நாம் சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் பலன் தந்து சத்துவத்தை அவர் பெருக செய்கிறார்.
சர்வ வல்லவர் என்னோடிருந்தார், மாறவில்லை என்னை மறக்கவில்லை.
ஆண்டவருடைய சத்து இது உலக மனிதராலோ உலக பொருளால வருவதல்ல, தேவனாலும் தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருப்பதாலும் வருவது.
சர்வ வல்லவர் என்னோடிருந்தார், மாறவில்லை என்னை மறக்கவில்லை.
இந்த நாளில் தேவனை சார்ந்து தேவ பலத்தில் காரியங்களை நடப்பிப்போம்.
வெட்கம் கலக்கம் எனக்கு இல்லை, என் மீட்பர் உயிரோடு இருக்கையிலே.
ஆமென்.